சுயமரியாதை திருமணம், குழந்தைக்கு அழகான தமிழ் பெயர் வைக்க வேண்டும். தூத்துக்குடியில் நடைபெற்ற ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. தூத்துக்குடியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நேற்று உதயநிதி ஸ்டாலின் தூத்துக்குடி வருகை தந்தார். பின்னர் இன்று திமுக நிர்வாகிகள் கூட்டத்தை முடித்துவிட்டு ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தங்கப்பாண்டியன் இல்ல திருமண விழா தூத்துக்குடி தனியார் மகாலில் நடைபெற்றது. இதில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில், கழகத்தின் குடும்ப விழாவாக இந்த திருமண விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மோடி எங்கள் டாடி என்று சொல்லக்கூடியவர்களை வீட்டுக்கு அனுப்பியவர்கள் இங்கு அமைச்சர்களாக உட்கார்ந்து இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்த பின்பு பெரியார் அறிமுகப்படுத்திய சட்ட வழிகளை கொண்டு வந்தனர். அதன் பின்புதான் சுயமரியாதை திருமணம் வந்தது. இதற்கு காரணம் பெரியார் மற்றும் அண்ணா, முத்தமிழ் டாக்டர் கலைஞர். திராவிட கழகம் மட்டுமில்லை என்றால் தமிழில் பெயர் வைப்பது இல்லாமல் இருந்திருக்கும். கோவில் கருவறை மற்றும் கோவிலினுள் செல்ல திராவிட முன்னேற்ற கழகம்தான் காரணம். மண்டப இருக்கையில் பெண்கள் அதிகமாக உட்கார்ந்திருக்கிறார்கள், ஆண்கள் நின்று கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் முதலில் அவ்வாறு கிடையாது. பள்ளிக்கூடம் வெளியில் செல்வதற்கு மேலும் மேலாடை உடுத்துவது கிடையாது. ஆனால் இந்த உரிமையை கொண்டு வந்தவர்தான் பெரியார். இதற்கு சம்பிரதாயம், சடங்கு என்று எல்லாம் பெயர் வைத்தார்கள். இந்த பிற்போக்குத்தனத்தை வேரோடு பிடுங்கி இயற்றியது திமுக கழகம்தான். கலைஞர்தான் இந்தியாவில் முதல் முறையாக மகளிர் குடும்ப சொத்தில் சம உரிமை கொண்டு வந்தார். கலைஞர்தான் இந்தியாவில் முதல் முறையாக முதலமைச்சர் காலை உணவு திட்டம் என்பதை தொடங்கி இருபது லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் முதலமைச்சர் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, மகளிருக்கு கலைஞரின் உரிமை தொகை திட்டம் கடந்த செப்டம்பர் மாதம் முதல் இன்று வரை ஒன்பது மாதம் பதினான்கு லட்சம் ரூபாய் இருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார். அதில் சில குறைபாடுகள் இருக்கிறது. விரைவில் அதை சரி செய்யப்பட்டு அனைத்து தகுதி உள்ள மகளிருக்கு கலைஞர் உதவித்தொகை திட்டம் கொண்டு வரப்பட உள்ளது. இதனை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். சுயமரியாதை திருமணத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகான தமிழ் பெயரில் பெயர் வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
அண்ணன் அண்ணன் கே கே சாமி ராமச்சந்திரனுடைய அவருடைய திறமை. குறிப்பாக தான் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற நாள் முதல் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஊதியத்தை மக்கள் நலப்பணிகளாக மட்டுமே அளித்து வருகிறார் அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள். நேற்று கூட செய்தித்தாள்களில் பார்த்தேன், தன்னுடைய ஊதியத்திலிருந்து நடைபாதை வியாபாரிகளுக்கு, அதே போல் தன்னுடைய ஊதியத்திலிருந்து தள்ளு வண்டிகளை வாங்கி கொடுத்திருக்கின்றார் அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள். இப்படி தொடர்ந்து தன்னுடைய பணிகளால் தனக்கு மட்டுமன்றி கழகத்திற்கும் கழக அரசிற்கும் பெருமை சேர்த்து வரும் அண்ணன் தங்கப்பாண்டியனுடைய இல்ல திருமணத்தில் பங்கேற்பது, உங்களோடு சேர்ந்து மணமக்களை வாழ்த்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே மாண்பு அமைச்சர்கள், கழக நிர்வாகிகள், முத்தமிழறிஞர் கலைஞருடைய உடன்பிறப்புகள், மணமக்களுடைய உறவினர்கள் இந்த எல்லோரும் மகிழ்ச்சியாக அமர்ந்திருக்கின்றோம். இங்கே நாமெல்லாம் மணமக்களை வாழ்த்தி பேசுகின்றோம், தமிழ்ல பேசிக்கிட்டு இருக்கிறோம், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த திருமணம் சீர்திருத்த திருமணமாக, சுயமரியாதை உணர்வோடு சிறப்பான திருமணமாக இங்கே நடைபெற்றிருக்கிறது. ஆனால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இதுபோல் திருமணம் செய்வதற்கு சட்டத்திலேயே இடம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தந்தை பெரியார் அறிமுகப்படுத்திய இந்த சுயமரியாதை திருமண முறையை சட்ட அங்கீகாரத்தை வழங்கினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதன் பிறகுதான் நிறைய பேர் சுயமரியாதை திருமணம் செய்வதற்கு முன் வந்தாங்க. இந்த பண்பாட்டு புரட்சி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் நம்முடைய தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களும் தான். திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் தமிழர்களுடைய வீட்டு திருமணத்தை தமிழில் நடத்துறதுக்கு உரிமை கிடைச்ச கிடைக்காம போயிருந்திருக்கும். திருமண நிகழ்ச்சிகள்ல தமிழை கொண்டு வந்தது மட்டுமல்ல, கோயில் கருவறைக்குள்ளேயும் தமிழை கொண்டு வந்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். கோயிலில் உள்ள தமிழ் மொழி மட்டுமல்ல, தமிழர்களையே கொண்டு சென்ற ஆட்சி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. இங்கே ஆண்களுக்கு நிகராக, என்ன சொல்ல போனா ஆண்களை விட அதிகமாக மகளிர் வந்திருக்கீங்க, அமர்ந்திருக்கிறீங்க. ஆண்கள்லாம் மண்டபத்துல ஓரத்துல நின்றுட்டு இருக்காங்க, சேர் கிடைக்காம. மகளிர் தான் சேர்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆனா ஒரு காலத்துல நிலைமை அப்படி கிடையாது. பெண்கள் மகளிர் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு உரிமை கிடையாது, பள்ளிக்கூடத்தை போறதுக்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்லுவா, நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண் மகளிர் மேலாடை உடுத்துறதுக்கு உரிமை கிடையாது. ஆனா இந்த உரிமையெல்லாம் தட்டி பறிச்சு அதெல்லாம் வாங்கி கொடுத்தவர் தான், அதற்காக குரல் கொடுத்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். இந்த சம்பிரதாயம், சடங்கு அப்படின்றதுக்கெல்லாம் பேர் வச்சாங்க. அந்த பிற்போக்குத்தனமான நடைமுறைகள்லாம் வேரோடு பிடுங்கி வீசி எறிந்தது நம்மளோட திராவிட இயக்கமும் நம்முடைய திமுக கழகமும் தான். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் இந்தியாவிலேயே முதல் முறையா மகளிருக்கு குடும்ப சொத்துல சம உரிமையை கொடுத்தவர் நம்ம டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் மகளிருக்கு தேவையான பல திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். அதுல ஒரு சில திட்டங்களை மட்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். முதலமைச்சர் ஆன பிறகு முதல் கையெழுத்து பெண்களுக்கு அந்த விடியல் பயண திட்டத்தை கொடுத்தார். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மகளிரும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த திட்டத்தின் மூலம் சேமிக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், படிக்கணும். பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பத்தாது, காலேஜுக்கு போகணும், மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு அரசு பள்ளியில படிச்சு எந்த உயர்கல்வி படிக்கணும், எந்த காலேஜுக்கு போனாலும் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒன்று கொடுக்குறார். அது மட்டும் இல்லை, பல பெண்கள் காலையில எந்திரிச்சு இப்ப குழந்தைங்களை ஸ்கூல் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்.
பசியோடு அமைச்சிருவாங்க, சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. ஆனா இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முறையா முதலமைச்சர் காலை உணவு திட்டம் ஒன்று தொடங்கி ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட இருபது லட்சம் குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டம் நம்முடைய முதலமைச்சர் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒரு திட்டம். ஒவ்வொரு மாதமும் சென்ற ஆண்டு செப்டம்பர் ஆண்டு மாதம் முதல் இன்று வரை ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடி பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதுல சில குறைபாடுகள் இருக்கு, சில குறைகள் இருக்கு. விரைவில் அதையும் சரி செய்யப்பட்டு அனைத்து தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்பட இருக்கின்றது. இதையெல்லாம் நீங்கள் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மணமக்கள் இருவர் இருவருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், சுயமரியாதை திருமணம். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி அழகான ஒரு தமிழ் பெயர்ல பேர் வைங்க அப்படின்னு கூறிக்கொண்டு மணமக்களை உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.